Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் துவரம்பருப்பு உளுந்தம்பருப்பில் வடை செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா முத்து முத்தாக பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வடை ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அரை கப் அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசியில் தான் செய்யணும் இந்த வடை. ஸோ அதனால் மாவு ஜவ்வரிசி அரை கப் அளவு எடுத்துகிட்டு இந்த மாவு ஜவ்வரிசியை நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி முங்குற அளவுக்கு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றி இந்த தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா நல்லா உறிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் மிச்சம் இருக்கிற தண்ணியை பார்த்திங்கன்னா நல்லா வடியணும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் இல்லை வெள்ளை காட்டன் துணியில் நல்லா புழிஞ்சு ஜவ்வரிசியை எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நான் இப்படியே விட்டுருவேன். அதனால் தண்ணி நல்லா வடிஞ்சு வரட்டும். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா துருவல்ல கட்டி இல்லாமல் நல்லா சீவி எடுத்துக்கலாம். இல்லை கைட்டே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம், கட்டி இருக்கக்கூடாது. துருவினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தக்கன பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை உங்களுக்கு தேவைப்படுற அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா பைண்ட் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை 2 ஸ்பூன் அளவு மிக்சியில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி வடித்து எடுத்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடலை மாவு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற இடியாப்ப மாவு கூட சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு கரெக்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஜவ்வரிசி எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பார்த்திங்கன்னா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் தேவைப்பட்டதுன்னா தனி மிளகாய் தூள்னு காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த வடை மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு மீடியம் சைஸ் அளவு லெமன் சைஸ் எடுத்து இந்த மாதிரி நம்ம மசால் வடைக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, தட்டிக்கிடுவோம்ல உள்ளங்கையில் வச்சு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா வடை மாதிரி தட்டி ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கடாயில் வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன் போல் நல்லா வெந்து வரும். வடையை தட்டி எண்ணெயில் போட்டோன்னே கரண்டி வச்சு கலந்து விட்டுறாதீங்க. ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா மிதமான தீயில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பக்கம் நல்லா திருப்பி போட்டு மசாலா வடைக்கு எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம் வடையை. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா வடையுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேன், வடை சுட்டு எடுத்துக்கிறேங்க.
எப்போவுமே உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பில் வடை செய்யாமல் சூப்பராக பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வச்சு வடை ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஜவ்வரிசி வடை.
நீங்களும் இந்த ஜவ்வரிசி வடையை ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஜவ்வரிசி வடை ரெசிபிஸ் இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளுடைய சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.